பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். கணிதர்களே, அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அதில் அல்லாஹ் சொல்கின்றான், மழை பெய்யக்கூடிய சமயத்திலே ஒருவர் அதனை கொண்டு மூமினாகிறார், ஒருவர் அதனை கொண்டு காஃபிராகிறார். அது எப்படின்னு கேட்கும்போது நபி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையினாலே மழை பெய்தது என்று யார் சொன்னார்களோ அவர்கள் அல்லாஹ்வை நம்பிய மூமினாக மாறிவிடுகிறார்கள். சில பேர் அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கணக்கிட்டு இந்த நட்சத்திரம் அங்கே இருக்குது, இந்த நட்சத்திரம் இது இருக்குது, அதனால் மழை பெய்யுதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அவர் காஃபிர் ஆகிவிட்டார்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஏன்னா மழை என்பது அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அப்படிப்பட்ட இந்த மழை வந்து நமக்கு மிகப்பெரிய ரஹமத். எந்த அளவுக்கு சொன்னால் நபிசா சொன்னாங்க, மழை பெய்யக்கூடிய சமயத்திலே அல்லாஹ் ரஹமத் இறங்கக்கூடிய சமயத்திலே கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும், ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அளவுக்கு சிறப்பு வந்தது தான் இந்த மழை, அல்லாஹ் ரஹமத். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பயன் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஜும்மாவில். அப்போ ஒரு மனிதர் அங்கே ஓடி வர்றார், யார சொல்லலாம், மழை இல்லாமல் எங்களுடைய பயிர்களெல்லாம் ஒன்றுமில்லாயிருச்சு, மாடுகள்லாம் செத்து கொண்டிருக்கிறது, ஆடுகள்லாம் செத்து கொண்டிருக்கிறது, தண்ணி இல்லை, துவா செய்யுங்க யாரை சொல்லலாம்னு சொல்லி பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ண சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கையேந்துறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு மழை அனுப்பி வைப்பாயாக, எங்களுக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வானத்தில் பார்த்தோம், வானத்தில் எந்த விதமான மேகமே கிடையாது. இப்போ கோடை காலத்தில் எப்படி இருக்கும், மேகம் இருக்குமா? ஒன்றுமே இல்லை. நபிசா துவா செய்ய துவா செய்ய எங்கிருந்தோ அப்படியே மேகங்கள் திரண்டு வருகிறன. வந்து மழை பெய்யுது பாருங்க. நபிசல்லாஸ்லாம் கையை கீழே போடுறதுக்கு முன்னாட்டியே மழை பெய்கிறது. அதை பெய்த க மழை பொழிந்த உடனே தான் கீழே கையை போட்டாங்க. பெய்துகிட்டே இருக்குது ஒரு வாரம். அடுத்த வாரம் அந்த நபிசல்லாஸ்லாம் துவா செஞ்சு அந்த பெய்த மழை விடவே இல்லை, ஒரு வாரம் தொடர்ந்து பெய்யுது. அப்போது அடுத்த வாரம் நபிசல்லாஸ் அவர்கள் இருந்து துவா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சமயத்தில், அந்த ப ஹுத்பா பயான் செஞ்சுட்டு இருக்க சமயத்தில் அந்த மனிதரோ இல்லை இன்னொருத்தரோ வர்றாங்க. வந்து யார் சொல்லலாம், மழை நிற்பதற்கு துவா செய்யுங்க, மழை பெய்யறதுனால ரொம்ப கஷ்டம் உண்டாயிருச்சு, தேவைக்கு அதிகமாக வந்துருச்சு அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு உதவியாக பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாக, அதை யாருக்கு தேவையோ அவள் பக்கம் திருப்புவாயாக என்று துவா செய்கிறாங்க. நிற்க சொல்லி துவா செய்யலை, யாருக்கு தேவையோ அவர் பக்கம் திருப்பி எங்களுக்கு போதும் என்று துவா செய்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, எவ்வளோ பெரிய அற்புதம்! நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை ஏந்தி விட்டார்கள். அந்த கையை வெறுமனை விடாமல் அல்லாஹ் தஆலா அவர்கள் திரும்ப கேட்கும் முறையை பெய்ய வைக்கின்றான். அல்லாஹ் அவங்க அல்லாஹ் அவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கான் என்பதற்கு மிகப்பெரிய அற்புதம். அப்படிப்பட்ட உம்மத்தாகிய நாம் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை முழுமையாக எடுத்து நடக்க வேண்டும். ஐந்து நேரம் அந்த நேரம் தொழுக வேண்டும். ஏன்னு சொன்னால் தொழக்கூடியவர்களுக்கு சொர்க்கமும் தொழாதவர்களுக்கு நரகத்தையும் அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே நபி வழியை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அது மட்டும்தான் நமக்கு மறுமையிலே வெற்றி தரும். மௌத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது நம்புகின்றோம், அல்லாஹ்வை நம்புகின்றோம், நபியை நம்புகின்றோம், மறுமை நாளை நம்புகின்றோம், கபரை நம்புகின்றோம். அப்போ எதனை விட்டு எந்த அடிப்படையில் நாம் தொழுகாம, நோம்பு நோக்காம, ஜக்காத்து கொடுக்காம, ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கின்றோம் சொல்லுங்கள்? ஷைத்தானாகப்பட்டவன் நம் உள்ளத்திலே ஒரு வெறுமையை உண்டாக்கி விட்டான். அதை மாற்ற வேண்டும். அதுக்கு தான் இந்த பயான். கணித்துக்கொள்களே, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இன்று முதல் பாவம் மன்னிப்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் இதுவரை நீங்கள் தொழுகாமல் இருந்திருக்கலாம், பாவம் மன்னிப்புகள் யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிப்பாக, நான் இன்று முதல் தொழுகிறேன் என்று நியத்து வைத்து தொழுக ஆரம்பிங்கள் என்று சொன்னால், சொர்க்கம் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய கல்வும் நினைத்திராத அளவுக்கு மிகப்பெரிய சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான். சொர்க்கத்திலே மிக குறைந்த அளவு என்ன தெரியுமா? கடைசியாக சொர்க்கம் நுழைபவனுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு உலகத்தை போல பத்து மடங்கு அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய அந்தஸ்து யாருக்குமே தெரியாது. எந்த கண்ணும் கண்டிராத, காதும் கேட்டிராத, மனசில் நீ நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு வைத்திருக்கிறான் அல்லாஹ் அக்பர். அதை அடைய வேண்டாமா? நமக்கு தானே வச்சிருக்கிறான். இதுவரை நீங்கள் தொழுகாமல் இருக்கலாம், நோம் நோக்காமல் இருக்கலாம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சிருக்கலாம். இன்று முதல் அல்லாஹ் பக்கம் திரும்புங்கள், இப்பொழுதே திரும்புங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களை மன்னிக்க காத்திருக்கின்றான். எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் யா அல்லாஹ் என்னை மன்னித்து நீங்கள் மன்னித்து கேட்டு தொழுக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மன்னிச்சிடுவான். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஐந்து நேர தொழுகை அந்த நேரத்தில் தொழுக வேண்டும். சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுக வேண்டும். தாஜ் தொழுகைக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றுறதுக்கு தாஜ் ரொம்பவும் சிறப்பானது. அது மாத்திரம் இல்லாமல் ஜக்காத், வருஷத்துக்கு ஒரு தடவை ஜக்காத் கொடுங்க. ரமலான் வருது, ரமலான் முப்பது நோம்பை வைங்க.
யாருக்கு ஹஜ்ஜு சக்தி செய்வ ஹஜ்ஜி சக்தி இருக்கோ ஹஜ்ஜு செய்யுங்கள். இது வணக்கம் சம்மந்தப்பட்டது, வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மனைவி செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை, பணியாட்கள் செய்ய வேண்டிய கடமை எல்லாம் சரியாக செய்யுங்க. எதுலையும் அநியாயம் செய்து விடாதீர்கள். இது கொடுக்கல் வாங்கல், இது வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. கொடுக்கல் வாங்கல் நேர்மையாக நீதியாக இருங்க. யார்கிட்டையும் அநியாயம் செஞ்சிடாதீங்க. யார் பொருளை வாங்கி இல்லைன்னு சொல்லிடாதீங்க. யாருடைய இடத்தையும் எழுதி கூடுதல் எடுத்துடாதீங்க. ஒரு ஜான் இடத்தை எடுத்தால் ஏழு வானங்களை அரிகண்டமாக தொங்க விடப்படும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆகவே இந்த மாதிரி என்ன செய்யுங்க சொன்னால் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி உங்களை இன்று அழை இனிமேல் அழை அமைத்துக் கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் நாம் ஒவ்வொருவருமே நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய குழுவிலே இணைய வேண்டும். அப்படிப்பட்ட குழு தான் இந்த குழு. ஒவ்வொருவரும் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அனைவரும் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுக்கணும். நிமிஷம் சொன்னாங்க, பள்ளி வன்னி வள வாய என்கிட்ட ஒரு வசனத்தை கேட்டால் நீங்கள் எட்டி. ஆகவே கணித்திருக்கிறீர்களே, நீங்கள் அனைவரும் இதில் இணை இணைந்து கொள்ளுங்கள். இந்த வீ வீடியோவை நம்ம என்ன எப்படி நன்மை ஏவி தீமை தடுக்கிறது, இது ரெண்டுமே இருக்குது. நன்மை ஏவி தீமை தடுக்கிறது ரெண்டுமே இருக்கிறதுனால குறைஞ்சபட்சம் ஒருத்தருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்கள். அப்போ அந்த கூட்டத்தில் இணைந்து விடுவீர்கள். இப்போ பார்க்க வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஆளுக்கு அஞ்சு பேருக்கு ஷேர் செய்கிறது மீடியம். அதுக்கு மேலே அதிகமாக ஷேர் ஷேர் செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா யாரெல்லாம் இதனை கொண்டு பயன்பெற்றார்களோ அவர்கள் வாழ்க்கை முழுவதும் செய்யக்கூடிய அமல் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த நன்மை ஏவி தீமையை தடுப்பதை விட உயர்ந்த அமல் எதுவுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எட்டி வைத்தார்கள். உலகத்தில் உள்ள யாரெல்லாம் அமல் செய்கிறார்களோ அந்த நன்மையெல்லாம் அவங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதே போல் சஹாபாக்கள் கிடச்சிட்டு இருக்கும். சஹாபாக்கள் எட்டி வைத்தார்கள். ஆகவே அந்த நன்மையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த கூட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இமயவரை வெற்றி பெற்ற கூட்டத்தை எங்களை உங்களை ஆக்க அறிவிப்பானாக. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது இன்னும் புதிதாக நம் வீடியோ போடுவதற்கு நமக்கு ஆர்வத்தை உண்டாக்கும். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.